டிஃபன் வெரைட்டிஸ் செஞ்சால் எல்லாருக்கும் எல்லாமும் பிடிக்கணும் அப்படின்றது அவசியமே இல்லை. ஏன்னா சிலருக்கு இட்லி பிடிக்கும், சிலருக்கு தோசை பிடிக்கும், சிலருக்கு வேறு வேறு ஏதாவது பிடிக்கும். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இட்லி, தோசை, பொங்கல் இந்த மாதிரி ஐட்டம் கொடுத்தா கொஞ்சம் சாப்பிட்ருவாங்க. மீதி ஏதாவது செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களால கொஞ்சம் மென்று சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால் நான் எப்போவுமே மாவு அரைச்சி போட்டுருவேன். அந்த மாதிரி இந்த வாரம் அரைக்கவே முடியல. ஏன்னா போன வாரம் அரைக்கும் போது லாஸ்ட்டாக ஃபைனலாக அரிசி அரைச்சி முடிக்கும் போது கிரைண்டரை பார்த்தா ரொம்ப புகை புகையாக வந்துடுச்சு. பயந்து போயிட்டு அப்புறம் பார்த்தா கண்டென்சர் எரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சரி இந்த வாரம் மாவே அரைக்க முடியல. யோசிச்சு யோசிச்சு இந்த வாரம் எப்படி எப்படியோ வேறு வேறு எதேதோ செஞ்சு செஞ்சு முடிச்சாச்சு. சரி இன்றைக்கி சண்டே காலையில் பொங்கல் சாப்பிடணும் போல் இருக்குதுன்னாங்கன்னு சொல்லிட்டு பொங்கலும் சட்னியும் தான் அரைச்சிருந்தேன். சிலருக்கு சாம்பார் பிடிக்கும், சிலருக்கு சட்னி பிடிக்கும். சட்னி அரைக்கும் போது கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு பூண்டு சேர்த்து அரைச்சி தாளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பொங்கல் முன்னாடி அரிசி பருப்பு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளித்து கொட்டி சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.